ஹலோ, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Tilak Mehta அவரை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Tilak Mehta வந்து பேப்பர் அண்ட் பார்சல் ஓட நிறுவனர். அவரோட லைஃப் ஸ்டோரியை பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். அவர் வந்து 2006 குஜராத்தில் பிறந்திருக்காரு. அவர் வந்து சின்ன வயசில் இருக்கும்போது அவர் ரொம்ப ஒரு நல்லா படிக்கிறவர். அவங்களோட அப்பாவோட வேலை காரணமாக அவங்க வந்து குஜராத்லேருந்து மும்பை போகிறாங்க. மும்பையில் வந்து அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் நிறையா பேர் இருக்கிறனால அங்கேயே ஒரு அப்பார்ட்மெண்ட் எடுத்து தங்குறாங்க. ஒரு நாள் வந்து அவங்க மாமா வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. அதுக்கு வந்து Tilak Mehtaவும் அப்புறம் அவங்க அம்மா அப்புறம் அவங்களோட சிஸ்டர் போகிறாங்க. அப்பா வந்து அவருக்கு 11 வயசு. அவருக்கு வந்து நாலா நாளைக்கு வந்து எக்ஸாம். அவர் அந்த ஃபங்க்ஷனுக்கும் கையோட மேத் புக்கையும் எடுத்துகிட்டு வந்துடுறாரு. மேத் புக் எடுத்துகிட்டு வந்துட்டு அங்கேயும் கான்சன்ட்ரேட்டடாக அங்கேயும் படிச்சுட்டே இருக்காரு. அப்புறம் அந்த ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு இவர் வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்துட்டு இன்றைக்கி நைட் ஆயிடுச்சு, நாளைக்குள்ளே படித்து நாலா நாளைக்கு வந்து நம்ம எக்ஸாம் எழுதணும் அப்படின்ட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷப் மூஞ்சியெல்லாம் காலெல்லாம் கழுவிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வராரு. அப்போ வந்து அவரோட புக்கை காணோம். அப்புறமேல் தான் தெரியுது அவரோட அங்கிள் வீட்லேயே அவரோட மாமா வீட்லேயே அவர் விட்டுட்டு வந்துடுறாரு அந்த புக்கை. ஸோ அதனால் அவர் என்ன யோசிக்கிறாருன்னா, அவர் வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்லி அவங்க அப்பாவை வந்து அந்த புக்கை வாங்கிட்டு வர சொல்லலான்னு நினைக்கிறாரு. ஆனால் வந்து அவங்க அப்பா வந்து அவர் கால் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வந்துடுறாரு. அப்புறம் Tilak Mehta வந்து அங்கே போய் அவரோட அப்பாவை வந்து போய் அவங்க மாமா வீட்டில் இருக்கிற புக்கை போய் எடுத்துகிட்டு வர சொல்லலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு. அவர் போய் அவங்க அப்பாவை பார்க்கும்போது அவங்க அப்பா ரொம்ப டயர்டாக இருந்தார். அதனால வந்து சொல்ல முடியாதுங்கிறதுனால அவர் ரொம்ப டயர்டாக இருந்தார். அப்பா கிட்ட போய் சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் புக்கெல்லாம் வச்சுட்டு வந்துட்டு மாமாவை வந்து அங்கேருந்து இங்கே கொரியர் பண்ணி விட சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க அப்பா வந்து கொரியர் பண்ண சொல்ல முடியும். கொரியர் பண்ணார்னா அங்கேருந்து இங்கே வரக்கு வந்து நாளைக்கு தான் அது வரும். ஃபாஸ்ட் பார்சல் சர்வீஸ்லாம் ஒன்று இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. அது இருக்குது, ஆனால் அதோட காஸ்ட்லி, அது ரொம்ப காஸ்ட்லி. அதுக்கு காசு கொடுத்து அந்த புக்கை வர வைக்கிறதுக்கு பதிலாக நம்ம அவ்வளோ காஸ்ட் இருந்துச்சுன்னா அதை வச்சே நம்ம ஒரு புது புக்கே வாங்கிடலாம் அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. அப்புறம் Tilak Mehtaவும் இதை பற்றி யோசிச்சுக்கிட்டே போய் தூங்கிடுறாரு. அப்புறம் அடுத்த நாள் எந்திரிச்சதுக்கு அப்புறமேலு அடுத்த நாள் தான் அவரோட புக்கு வந்து அவர்கிட்ட வருது. அப்புறம் படித்து எக்ஸாம் எழுதுறாரு. அப்போ வந்து அவருக்கு ஒன்று தோணுது, நம்ம குயிக்காக பார்சல் செய்கிற மாதிரி ஏதாவது வந்து ஒன்று கண்டுபிடிக்கலாம் அப்படின்ட்டு அவங்க அப்பா கிட்ட போய் வந்து இதை பற்றி சொல்கிறாரு. அவங்க அப்பா வந்து இதுக்கு ரொம்ப காசு ஆகும் அப்படின்ட்டு சொல்கிறாரு. அப்புறம் ஒரு நாள் வந்து அவங்க வீட்டிலேருந்து அவர் கீழே இருக்கும்போது டப்பாவாலா அப்படின்னு ஒரு ஃபுட் டெலிவரி சர்வீஸை பார்க்குறாரு. அப்புறமேலு இதை பற்றி டீட்டெயில் போய் வந்து அவங்கக்கிட்ட கேட்பாங்க, எப்போ ஆர்டர் பண்ணீங்க, எவ்வளோ தூரத்துலேருந்து வருதுன்னு. இது 20 கிலோமீட்டர்லேருந்து வருது, அதுக்கு முன்னாடி தான் ஆர்டர் போட்டேன், இப்போவே வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. அப்புறமேலு ஒரு நாள் வந்து tilak Mehta வந்து டப்பாவாலால ஒரு ஃபுட்டு ஆர்டர் போடுறாரு. போட்ட உடனே ஒரு எம்ப்ளாயி வந்து அந்த ஃபுட்டை கொடுக்குறாரு. கொடுத்ததுக்கப்புறமேலு tilak Mehta கேட்குறாரு, இந்த டப்பாவாலானா என்ன, இதோட ஃபுல் நெட்ஒர்க் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லுங்கள் அப்படிங்கிறாரு. எம்ப்ளாயி வந்து, நாங்கள் மும்பையை 60 பார்ட்ஸாக பிரிச்சிருக்கோம். இது இப்போ ஒரு ஹோட்டலில் ஆர்டர் போடுறாங்கன்னா அந்த ஹோட்டலுக்கு பக்கத்தில் யார் வந்து எந்த ஃபுட் டெலிவரி பர்சன் இருக்காங்களோ அவங்க வந்து அந்த ஃபுட்டை வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஸோ இதை வச்சு தான் அவங்க சீக்கிரமாக அந்த இதெல்லாம் பண்ணுறாங்க. ஸோ வந்து tilak Mehtaக்கு வந்து ஒரு ஐடியா வருது. அதாவது அந்த 60 பார்ட்ஸாக பிரிச்சிருக்காங்க, அதில் வந்து அந்த 38th பார்ட்டில் தான் வந்து அவங்க டப்பாவாலாவோட மெயின் இடம் இருக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து நம்மளும் ஒரு நம்ம குயிக்காக பார்சல் பண்ணுறக்கா நம்மளோட மெயின் பில்டிங்கையும் அங்கேயே வச்சிடலாம். ஸோ அதனால டப்பாவாலாவோட எம்ப்ளாயீஸ் வந்து ஒரு இடத்துக்கு ஃபுட் டெலிவரி பண்ண போகிறாங்கன்னா அந்த இடத்துலையே வந்து பார்சலையும் வந்து போய் கொடுக்கறது, இதுதான் வந்து அவங்களோட பிளான். அதாவது ஒரு லிஃப்ட் கொடுக்குற மாதிரி தான் இந்த பிளானு. ஸோ வந்து இதை போய் அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாங்க. அவங்க அப்பா வந்து இதை போய் டப்பாவாலாவோட மேனேஜர்கிட்ட போய் சொல்கிறாங்க. அவர் வந்து இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது அது இதுன்னு நிறைய ஃபால்ட் சொல்கிறாரு. அப்போ வந்து tilak Mehta வந்து வீட்டுக்கு வந்துட்டு அதை பற்றி யோசிக்கிறாரு. அந்த பிரச்சனையெல்லாம் இருக்கிறதுல அதெல்லாம் பற்றி யோசிக்கிறாரு. அதெல்லாம் பற்றி யோசிச்சுட்டு இதுக்கெல்லாம் ஒரு வழி கண்டுபிடிச்சிட்டு அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாரு. அவங்க அப்பாவும் திருப்பி அந்த ப்ராஜெக்டோட அது டப்பாவாலாவோட பிரசிடென்ட் கிட்ட போய் கூட்டிகிட்டு போய் விடுறாரு. ஒரு சின்ன பையனாக இருக்கனால அவருக்கு அப்போ வந்து வெறும் 12 வயசு தான் ஆகுது. அதனால வந்து அவரோட ஐடியாஸை வந்து அவங்க பெருசாக கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து டப்பாவாலா வந்து இவரை கூப்பிட்றாங்க. தம்பி நீ வந்து அன்னைக்கு சொன்ன, அந்த பிரசிடென்ட் வந்து தம்பி நீ அன்னைக்கு சொன்னதை திருப்பி சொல்லு அப்படின்னு tilak Mehta கிட்ட கேட்குறாங்க. அப்போ tilak Mehta வந்து அதெல்லாம் அவர் சொல்கிறாரு. அதை சொன்ன உடனே அதையும் வந்து அவங்க செயல்படுத்துகிறாங்க. இவர் சொன்ன மாதிரியே எல்லாம் செயல்படுத்துகிறாங்க. எல்லாம் கரெக்டாக வருது.
அவருக்கு அப்போ வந்து 13 வயசு. ஸோ அந்த வயசுலேயே வந்து அவர் அந்த பேப்பர் அண்ட் பார்சல் கம்பெனியோட எஸ்டாப்ளிஷராக ஆயிட்டார். ஸோ வந்து இப்போது என்னென்னா, சில பேர்த்துக்கு டவுட் இருக்கும், 58th ஸ்ட்ரீட்டில் வந்து யாராவது வந்து பார்சல் ஆர்டர் பண்ணியிருக்காங்க, ஆனால் வந்து அந்த 58th ஸ்ட்ரீட்டில் யாருமே ஃபுட் ஆர்டர் பண்ணல. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, பக்கத்தில் இருக்கிற 58th ஸ்ட்ரீட்னா பக்கத்தில் இருக்கிற 57th ஸ்ட்ரீட்டோ இல்லைன்னா 59th ஸ்ட்ரீட்டோ அந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிற யாராவது எந்தாவது ஃபுட் டெலிவரி பர்சன் பக்கத்தில் இருக்க எங்கேயாவது போகிறாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு இங்கே வர வைப்பாங்க. ஸோ இதுதான் அதோட பிளான். இதெல்லாம் பற்றி எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுக்கப்புறமேலு நிறைய ஸ்கூல்ஸுக்கு நிறைய காலேஜஸ்க்கெலாம் இவரை கூப்பிட்டு இவர் வந்து இந்த எப்படிலாம் பண்ணீங்க அதெல்லாம் பற்றி ஒரு நல்ல ஸ்பீச் கொடுக்க சொல்கிறாங்க. அவரும் கொடுக்குறாரு. வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து நெருக்கடியான சூழ்நிலை வரும்போது நான் அந்த கஷ்டத்தை மட்டும் நான் பார்க்காம நான் வந்து அதில் இருக்கிற சொல்யூஷனும் மற்றவங்களுக்கு இதை வந்து வராமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு பிளான் போட்டேன். கஷ்டத்தை வந்து கஷ்டமாக மட்டும் பார்க்காம எல்லாத்துக்கும் ஒரு வழி கண்டுபிடிக்கணும். அதை வச்சு தான் வந்து இந்த கம்பெனியை ரன் பண்ணியிருக்கேன். இது இந்த மாதிரி தான் அவர் எல்லாத்துக்கும் சொல்லியிருப்பார். அவரோட பிளான் என்னென்னா, இந்தியா ஃபுல்லாக வந்து இந்த பேப்பர் அண்ட் பார்சல் நிறுவனத்தை வந்து இந்தியா ஃபுல்லாகவே அவர் வந்து இதை பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஸோ வந்து அவரால் கொஞ்ச நாள் பண்ண முடியல, ஏன்னா லாக்டவுன் வந்தனால அவரால் கொஞ்ச நாள் பண்ண முடியல. பட் கூடிய சீக்கிரமாக அவர் வந்து இந்த இந்தியா ஃபுல்லாக அவரோட பேப்பர் அண்ட் பார்சல் நிறுவனத்தை கொண்டு வருவார்னு எல்லோரும் நம்புவோம். அப்புறமேலு உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா அதை கஷ்டமாக மட்டும் பார்க்காம அதில் இருக்கிற சொல்யூஷனையும் நீங்கள் கண்டுபிடிங்க. அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் திரும்ப மீட் பண்ணுறேன். பாய்.